Hi, welcome to Pepper and Salt channel. இன்றைக்கி வந்து வில்லேஜ் ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் மதுரை ஸ்டைல் வில்லேஜில் எப்படி வைப்பாங்கன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முதல்ல நாட்டுக்கோழி வாங்கி அதில் போன் தனியாக போன்லெஸ் தனியாக பிரித்து வச்சுட்டேன். இதில் வந்து போனோடு இருக்குது, ஈரலும் இருக்குது. முதல்ல மஞ்சள் பொடி, உப்பு, தயிர் இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கி வச்சிட்டிங்கன்னா கோழியில் வர பேட் ஸ்மெல் போயிடும். சிக்கன் பீஸும் சீக்கிரமாக வெந்துடும். இது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையானதெல்லாம் தாளிக்கிறதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக இந்த பீஸை ஆட் பண்ணி குழம்பு பண்ணுனா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்: மல்லி 3 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1.5 ஸ்பூன், வரமிளகா 7-8, சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது ஒரு 20 வெங்காயம், தக்காளி 3 தக்காளி அதையும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். குக்கரை அடுப்பில் வச்சு பற்ற வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லி, மிளகு, சீரகம், வரமிளகாலாம் போட்டு லைட்டாக வறுக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்ததெல்லாம் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 கிளாஸ் தேங்காய் பால். ஓகே, இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் சூடாகிடுச்சு. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் சோம்பு கொஞ்சம், அது பொரியட்டும். அடுத்து பட்டை கிராம்பு இருந்தால் போடுங்க, இல்லாட்டி அதை பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன், அதை போடுறேன். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். அடுத்து நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை அப்படியே உள்ளே போட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்ச தக்காளி எல்லாத்தையும் போட்டுடலாம்.
தக்காளியும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருந்தால அதையும் உள்ளே போட்டலாம். அதையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. மசாலா பொடி வறுத்து வச்சு அரைச்சதை உள்ளே போட்டுடலாம். இதை நல்லா வதக்கிடுங்க. காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து சிக்கனை ஆட் பண்ண போகிறோம். சிக்கனை நல்லா கழுவி மஞ்சத்தூளும் தயிரும் போட்டு கலந்து வச்சுருக்கு. இப்போ அதை அதில் ஆட் பண்ண போகிறோம். சிக்கனையும் போட்டாச்சு. இதை போட்டு நல்லா கலக்கிடுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கூட உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். தேங்காய் பால் சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை இப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி தேங்காய் பாலை ஊற்றிட்டு திருப்பி ஒரு 2 விசில் வைக்க போகிறோம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. இப்போ 4-5 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிளறிட்டு இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை ஆட் பண்ணிடலாம். இப்போ முக்கால்வாசி நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இதுக்கு ஒரு 10 விசில் 15 விசில் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு 5 விசில் தான் வந்திருக்கு. இன்னொரு 5 விசில் வர வரைக்கும் மூடி வச்சு வேக வச்சிடலாம். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருந்ததை போட்டுருங்க. தாளிக்கும் போது கொஞ்சம் போடுவோம். இது மேலே இப்படியே பச்சையாக போட்டால் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது மேலே நறுக்கி வச்ச கொத்தமல்லியெல்லாம் போட்டுருங்க. சூடாக சாப்பாட்டுக்கு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ இதை வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிடலாம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. டேஸ்டியான மதுரை ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே ரெசிபியோட நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.